ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, வரப்போகிற டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம் வர இருக்குங்க. திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் நாம் ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பரணி தீபம் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாம் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் ஒரு பூஜை முறைகள் வழிபாடு செய்கிறோம்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அது நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பரணி தீபம் எப்படி ஏற்றணும், பரணி தீபத்துக்கான என்ன ஸ்டோரி அப்படின்றத சிம்பிளாக பார்க்கலாம். பரணி தீபம் அப்படின்றது பரணி நட்சத்திரத்திற்குரிய தீபம். நட்சத்திரத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பாக காணப்படுற நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும். இந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே போக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய கடைசி காலத்தில் நமக்கு வந்து யம பாதைகள் இல்லாமல் நமக்கு வந்து நல்லபடியாக மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி தீபம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நிசிகேதன் அப்படின்ற ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய தந்தை வந்து வேள்விகள் யாகங்கள் செஞ்சிட்டு இருந்தாராம். அந்த வேள்விகள் யாகங்கள் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் தானம் வழங்கிட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல அவருடைய பிள்ளை தான் நிசிகேதன். நிசிகேதன் என்ன பண்ணியிருக்காரு, என்ன தந்தையே எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டே இருக்கீங்களே, இதை ஏன் தானம் கொடுத்தீங்க, அதை ஏன் தானம் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த ராஜன் கிட்ட வந்து இந்த நிசிகேதன்றவர் ரொம்ப கேள்விகள் வந்து ஏற்படுத்திட்டே இருந்தாராம். ரொம்ப வந்து கோபம் வந்துடுச்சா நிசிகேதனுடைய தந்தைக்கு. அப்ப ஆமா நான் எல்லாத்தையும் தானம் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப நிசிகேதன் என்ன சொல்லியிருக்காரு, என்னையே வந்து தானம் கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஆமா நான் வந்து உனக்கு யமனுக்கு தானம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த நிசிகேதனுடைய தந்தை நிசிகேதனை எடுத்துட்டு உயிரோடவே யமதர்மராஜனுக்கு வந்து தானமா கொடுத்துட்டாராம். இவர் வந்து உயிரோடவே யமலோகத்துக்கு நிசிகேதன்றவர் போயிட்டாரு. போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, யமதர்மராஜன் கிட்ட நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அவர் கேள்வி கேட்க கேட்க யமதர்மராஜனால பதிலே சொல்ல முடியலையாம். அப்பதான் வந்து நிசிகேதன் என்ன சொல்லியிருக்காரு,
தர்மராஜாவே, நாங்கெல்லாம் பூலோகத்துல இருக்கிறவங்க, நாங்கெல்லாம் பூலோகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். யமபாதைகள் அதிகமா எங்களுக்கு இருக்கு. அந்த யமபாதையிலிருந்து நாங்க விடுபடுறதுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கு யம தர்மராஜா என்ன சொல்லியிருக்காரு, இந்த கார்த்திகை மாதத்துல பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து சிவபெருமானை நோக்கி 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அவர்கள் யார் யாரெல்லாம் வந்து இந்த தீபத்தை பரணி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து யம பாதைகளிலிருந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் பரணி நட்சத்திர அன்னைக்கு நாம பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். யம தர்மராஜனை சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய தீபம் தான் பரணி தீபம்.
பரணி தீபம் நம்ம பாவத்தை போக்கக்கூடிய தீபம். நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாம சில பாவங்கள் செஞ்சிருப்போம். கண்ணுக்கு தெரியாத பாவங்கள்லாம் நம்ம நடப்பாதையில போயிட்டு இருக்கும்போது ஒரு எறும்போ புழுவோ பூச்சியோ ஏதோ ஒன்று நம்ம தெரியாம மிதிச்சிட்ருக்கோம், அது வந்து இறந்து போயிட்டுருக்கோம். அந்த பாவம் நமக்கு படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பரணி தீபம் பாவங்களை போக்கும் தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி உருவானது தான் பரணி தீபம். இப்போ பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் 5 அகல் தீபம் புதியதாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுவும் நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்கள் வந்து அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வாசலில் 2 தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நினச்சி தீபம் ஏற்றிடுங்க. ஏற்றி முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை நடு வீட்டு மையத்திலையோ எப்படியோ உங்களுக்கு எது வசதி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து
5 மண் அகல் தீபம் நெய் போட்டு ஏற்றுறது நல்லது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாம்பூல தட்டில் வைக்கலாம், இல்லை மணப்பலகை வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிடலாம். இப்படி தாங்க பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். 5 தீபத்துக்கு மேலே நீங்கள் எத்தனை தீபம் வேணாலும் உங்கள் இஷ்டம். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் 5 தீபங்கள் தனியாக ஒரு மணப்பலகையோ இல்லை தாம்பூல தட்டுலையோ ஏற்றிக்கோங்க.
இப்படி தான் எளிமையாக பரணி தீபம் ஏற்றி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். மறுநாள் திருக்கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அன்றைய நாள் நம்ம முருகப்பெருமானை நினச்சி நாம் சிவபெருமானை நினச்சி வழிபாடு செய்யணும். கார்த்திகை தீபம் நம்ம கார்த்திகை பெண்கள் நம்ம முருகப்பெருமானை வளர்த்தவங்க. அதனால் அவங்களுக்கு நன்றி சொல்கிற வகையில தான் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோமே விளக்கிடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாம் வந்து வீடுகளில் 27 தீபங்கள் ஏற்றுறது நல்லதுங்க. ஏன்னா 27 தீபங்கள் அப்படின்றது ஒவ்வொரு நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் 27 தீபம் ஏற்றுறது நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் உங்களால் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றிக்கலாம். அதற்கடுத்தது நாம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு முருகப்பெருமானையும் நம்ம சிவபெருமானையும் நினச்சி வழிபாடு செய்யணும்.
முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலையோ இல்லை திருவுருவ படமோ இருந்தால் மணப்பலகையில் உட்கார வச்சுக்கோங்க. அண்ணாமலையருடைய படம் இருந்தாலும் உட்கார வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணிக்கிடலாம். பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நிறைய பேர் வந்து படையல் போடுறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. படையல் வந்து வடை பாயசத்தோட போடலாம். இல்லை நம்ம வந்து அவருக்கு பிடிச்சது கந்தரப்பம், தேனும் தினைமாவும் செய்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான நெய்வேத்தியம்.
அதற்கடுத்து
அடுத்தது சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் எது வேணாலும் நம்ம முருகப்பெருமானுக்கு செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம்.
ஓகே.
இப்படி நம்ம திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாம முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சோம்னா எல்லா வேலைகளும் வெற்றியாக செய்வார் நம்ம முருகப்பெருமான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்கார்த்திகை மாதத்துல பரணி தீபத்தையும் திருக்கார்த்திகை தீபத்தையும் ஏற்றி நாம வழிபாடு செய்து பலனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.